கொஞ்ச நேரம் தூங்கலாடு பார்த்தா ஷே என்ன நடக்கு தெரியுமா உங்களுக்கு என்ன தெரியும் எங்க வீட்டுல நடக்கிறது அப்பப்பா ராத்திரி ஆயிட்டுனா ஐயோ ஒரே பயமா இருக்கு அன்னைக்கு அப்படிதான் நேத்து ராத்திரி அப்படிதான் விடுவேணா போய் பாத்துருவோம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எந்திரிச்சு சத்தம் எந்த திசையில வருதுன்னு சொல்லி அப்படியே போனேன் கிச்சன்ல இந்த சத்தம் வந்துக்கிட்டே இருந்துச்சு அப்படியே கிச்சன் வாசலில் காலை வச்சு கதவை திறந்து பார்த்தேன் கிச்சன்ல ஓடிச்சே ஓடி என்ன தெரியுமா நாலஞ்சு பெருச்சாளி இந்த சைஸில் இருக்கு ஹா ஹா அடிச்சு ஓடி வந்துட்டேன் இதை தான் ஒவ்வொரு ராத்திரியும் நம்மளே தூங்க விடாம பாத்திரத்தையும் சட்டியையும் ஊட்டிக்கிட்டு கிடக்க விடுவேனா என் சயின்டிஸ்ட் ஃப்ரெண்டுகிட்ட ஃபோன் பண்ணி இந்த பெருச்சாலையை காலி பண்ணுறதுக்கு ஒரு மருந்து கண்டுபிடிச்சி வைன்னு சொல்லியிருக்கேன் அவனும் ரெடி பண்ணியிருப்பான் யாரு போய் வாங்கிட்டு வருவா யார் அனுப்பலாம் என் பையன் ஜோசப் இருக்கல அவன்தான் சரியான ஆள் கரெக்டாக போய் வாங்கிட்டு வந்துடுவான் ஆனால் தான் வந்துட்டான் தம்பி ஆ சொல்லுடா சொல்லுடா அம்மா ஐயோ

பெருச்சலி எல்லாம் காலி பண்ணிட்டு ஒரு மருந்து கண்டுபிடிச்சு வச்சிருக்காரு ஓ போய் அதை வாங்கிட்டு வா சரிப்பா சரியா சரிப்பா வரந்துடறாது போய் வாங்கிட்டு வா நான் போக முடியாதுடா அம்மா அவனை கூப்பிட நீ தானே போனோம் ஆ சரி ஆ இல்லை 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 எங்கள் அப்பா எனக்கு ஒரு வேலை கொடுத்துருக்காங்க பார்த்துக்க ஆ அம்மா யாரு நம்மடா அந்த சயின்டிஸ்ட் இருக்காரலாடா அவரை பார்க்குறது சொல்லியிருக்காங்க அது விஷயமா நான் போயிட்டு ஆமாம் வந்துடுறேன் சச்ச நண்பன் ஒரு சயின்டிஸ்ட போய் பெருச்சாளிக்கு மருந்து கண்டுபிடிக்க கூட கொஞ்சம் கூட அவனுக்கு எண்ணமே இல்லை ஒரு பெரிய சயின்டிஸ்ட் வீட்டில் உட்கார்ந்து எவ்வளவு நேரம் ஆகுதுன்னு தெரியாம நம்ப கண்டுபிடிச்சுக்கிட்டே மருந்து போது பெரிச்சாலிக்கு மருந்து கண்டுபிடி பெரிசாலிக்கு மறுத்துக்கிட்டு போனுக்கு மேலே போன் என்ன என்ன அவன் ஒரு சாதாரண சயின்டிஸ்ட் நினைச்சுக்கிட்டான் எப்படிப்பட்ட சயின்டிஸ்ட் ஒன்ஸ் அப்பான் அ டைம் அமெரிக்காவில் என்னுடைய கண்டுபிடிப்புகளை பற்றி பெருமையாக பேசிக்கிட்டு இருந்தாங்க அது பேப்பர்லாம் வந்தது அதுக்கு என்னை கூட்டிகிட்டு போய் பாராட்டு பத்திரமெல்லாம் கொடுத்தாங்க அப்படி என்ன கண்டுபிடிப்புன்னு சொல்லி எல்லாருக்கும் ஆச்சரியமாக இருக்குமே ஆமாம் அமெரிக்க கேட்டாங்க அந்த உருளைக்கிழங்கு போண்டால அந்த உருளைக்கிழங்கு உள்ள எப்படி போச்சுன்னு சொல்லி நான் தான் கண்டுபிடிச்சு கொடுத்தேன் அவங்களுக்கு இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நான் தான் சொல்லி கொடுத்தேன் அதுக்கு எனக்கு வந்தே பாராட்டு

தம்பி சாலமன் பையன் என்னப்பா ஒரே ஃபோனு வந்தது பேசிக்கிட்டே இருக்கேன் அதுதான் சரி தப்புல ஃபோன் இந்த காலத்தில் பேச தான் செய்யணும் அதெல்லாம் பேசாமல் கூட நல்லா பேசாமல் செய்யணும் இந்த இந்த பெருச்சாழிக்கு மருந்தா கண்டுபிடிக்க சொல்லுவா நான் பெருச்சாளிக்கு மருந்து கண்டுபிடிக்கிறதுக்கு தான் ஒவ்வொன்றா எடுத்து வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கேன் கண்டுபிடிச்சு கிழிச்ச ஒரு பாலம் உன்னால கண்டுபிடிக்க முடியாதா ஆ என்னடா ஒன்றலாம் வைந்த வைடா நான் வந்துட்டும் பேசுகிறேன் தம்பி அந்த பெருச்சாளிக்கு மருந்து கண்டுபிடிக்கிறதுக்காக நான் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கும் பார்த்தா ஒரே ஒரு பொருள் அதில் கம்மிஸ் ஆயிட் நான் அந்த பொருளை மட்டும் சேர்த்து அந்த பெருச்சாளிக்கு வச்சுட்டேன்னு வச்சுக்கோயேன் டேய் முதல்ல நீ சாப்பிட்டு பாருடா ஆமாம் ஏன்னா அது ஒரு அன்னைக்கு சாப்பிட்டு அந்த ஒரு சாள்லாம் கெட்டு போயிட்டு பார்த்தியா அந்த முட்டை போட்டாம போச்சு அது எல்லாரும் பாதிப்பு அதனால அது நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு முதல்ல நீ சாப்பிட்டு பாரு சரிம்மா ஓகேடா ஆ ஆ ஆ தம்பி

ஏ அதை எடுத்து அவனால் வைக்க முடியாது ஒரு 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 பாலை கண்டுபிடிக்க முடியாதா நீ அந்த முழிகை முழி திருட்டு முழியை எனக்கு இங்கே வரைக்கும் திருதுடா முழியை பார் வச்சி சொல்லடா தம்பி பால் கண்டுபிடிக்கிறத பற்றிதான் பேசுகிறீங்க ஆமாம் எரிச்ச அடிக்க எனக்கு தெரியும் இதுக்கான ஒரு பொருளையும் வாங்கிட்டு வர்றதுக்கு தான் நான் இப்போ தான் பிரப்ட்டு இருக்கேன் இறையாயிட்டேன் நீ போற நீ போற அவன் வரான் ஆமாம் அவன் வந்துட்டு இருக்கேன்டா

சொன்ன மாதிரி இருந்துச்சு நான் போயிட்டா இருந்தே நான் ஆ போயிட்டேன் இங்க பாரு நம்ம நினைச்ச மாதிரி கரெக்டா நாலு மணிக்கு மீட் பண்றோம் புரோட்டா ஸ்பான்சர் உனக்குள்ளது சப்பாத்தி ஸ்பான்சர் அவனுக்குள்ளது சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் நான் வாங்கி தாரண்டா காசை மட்டும் நீ கொடுத்துற ஓகே ஆமா அப்படியே லைன்லரு ஆமா ரொம்ப நேரம் காலேருந்து பேசிருக்கேன் தாகமா இருக்காது ஆ ஆ ஆ ஆ சரி டா சரி என்ன சொல்கிறேன்னா நான் கரெக்டாக மீட் பண்ணுறோம் அதுதான் மெயின் பார்த்துக்க ஆ

நான் கணங்கி போயிட்டு ஒரு வருஷத்துக்குள்ள என்ன எடுத்து குடிச்சிக்கிட்டாடா இல்ல இப்ப பேச முடியாம கக்க க கேப்கான்ட்டு இருக்காடா சீக்கிரமா ஏதாவது டாக்டர் கூட்டிட்டு வாடா டாக்டர் கூட்டிட்டு வாடா ஐயோ என்னத்த சொல்லுவே நிஜமா வந்துட்டு உடம்பி பேச முடியலயாடா ஆகியோ பூச்சாக்குல்லடா பெருச்ச அளிக்கு மருந்து வாங்கிட்டு போ வந்துட்டு இப்படி வாயில் திறக்க முடியாம வாயிட்டாயே ஐயோ

இங்க பாருங்க இதுல என்னத்தை எடுத்து குடிச்சோம்னு தெரியல நல்ல பேசக்கூடிய பைய இந்த பாருங்க பேச்சு வர மாட்டேங்க நீங்க எப்படி பேச்சு கொண்டு எதை குறித்தும் கவலைப்படாதீங்க நான் பாத்துக்கிட்டேன் நவீன டாக்டர் இருப்பார் என்ன சலமான் நல்ல டாக்டர் கிடைக்கலையோ சார் ஏன் பவுடர் போடுறீங்க சார் இட்ஸ் டூ மச் இட்ஸ் டூ மச் சார் என் தலை செய்வீங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு முன்னாடி மேக்கப் எதையுமே என்னுடைய வாழ்க்கையில் பர்ஃபெக்டாக செஞ்சு தான் பழக்கம் ஒரு ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பெர்ஃபெக்ட் பெர்ஃபெக்ட் இதுக்கு தான் குறுக்கிட்டு பேசக்கூடாது ஒரு பேஷண்ட்டுக்கு வாய் பேச முடியாமல் இருக்காரு இது என்னது சார் என்ன பாட்டு கேட்காரு சார் போன் மாதிரி எதையும் காட்டி காட்டிடாதீங்க ஒரு போன பார்த்த உடனே டபக்கு என்னமோ திருநெல்வேலி அலோ மாதிரி பார்த்துட்டு இருக்கான் ஸ்கேன் பண்றீங்களா எஃபெக்டிவ் டாக்டர் ஆகாடா பயங்கரமா டாக்டர் ஆகாடா நீங்க போட்டோ எடுத்த மாதிரி இருந்து சீக்கிரம் சீக்கிரம் ஒண்ணும் பிரச்சனை இல்லை ஹார்ட் பீட்லாம் நல்லா தான் இருக்கு

அதே உத்தரிய உங்களுக்கு சாதம் தண்ணி வேணுமா இந்த வர இது அதாவது நான் வந்து இது ஒரு வாரத்துக்கு முன்னாடி புதுசாக வாங்கினது வேற ஒன்றும் நீங்க பயப்படாதீங்க என்ன பெருசாக இருக்கு வீடு புறம் தண்ணி ஆக்கிட்டு ஒரு பொருள் இருக்க மருது பருது

அந்த பக்கத்து காதில் ஊசிய காணும் தேடி கிடைத்தா எப்படிப்பட்ட டாக்டர் திடீர் எல்லாம் சரியாயிரும்

பேசி இருக்கா நாடு மாதிரி சேதமடை தான் வர மாட்டேன் சார் கரெக்டா வந்துடும் அம்மா அப்பா தப்பா என்ன தகரடப்பா மாதிரி ஆக்கிட்டாரு

எவ்வளவு ஒரு பவர்ஃபுல் மருந்து கொடுத்ததுனால அவன் தொண்டை உடனே திறந்து சார் என்ன தவ குடிச்சது அது ஏன் கேட்பீங்க இவன் வந்த நேரத்துல இருந்து செல்போன்ல பேசிக்கிட்டே இருக்கு ஓஹோ இவன் பாத்தீங்கன்னா ஏன்ட்ட பேசானா செல்போன்ல பேசானா எனக்கு ஒண்ணும் தெரியல பேசுறான் பேசுறான் அதுல பேசிக்கிட்டே இருக்கான் ஏன் ஒரு வார்த்தை பேசுறான் அதுல நாலு வார்த்தை பேசுறான் அதுல ரெண்டு வார்த்தை பேசுறான் ஏன்ட்ட ஒரே ஒரு வார்த்தை பேசுறான் மூணு வார்த்தை பேசுனா குழம்பு நல்ல கால்குலேஷன் நல்லா இருக்கு சரி இருக்கட்டும் மொபைலுங்க மிஸ் சாலமோன் உங்கள் பையன் இப்போ என்ன படிக்கும் இப்போ தான் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் போயிருக்கான் டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது அவனுக்கு எவ்வளோ படிப்பு விஷயங்கள் நல்ல படிப்பு சம்மந்தமான ஒர்க் ஏகப்பட்டது இருக்கும் அதை விட்டுட்டு எவ்வளவு ட்வெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அதில் வேற பெருமை டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் இஎம்ஐ ரெண்டாயிரம் கட்டிட்டு இருக்கேன் கேட்டுக்க நல்லாவே கேட்டுக்க ஆனால் உங்கள் பையனுக்கு இது அவசியமா இப்போ தேவையா

அன்லி கால் ட்விட்டர் வாட்ஸ்அப் சும்மா சரளமாக போறது அங்கே எடுத்த சுற்றிலும் என்ன நடக்குதுன்னே தெரியாது வீட்டுக்கு வந்திருக்கிற உறவினர்கள் யாருனே தெரியல ஆ எல்லாமே மறந்து போச்சு யார் எவருனே தெரிய மாட்டேங்குது உலகமே தெரியல பாருங்க தம்பி தாகாத சம்பாஷனைகள் நல்லொழுக்கத்தை கெடுத்து விடும் என்ன இந்த அப்பா வாங்கி தந்துருக்காங்கன்னா நல்லதுக்காக பயன்படும் எப்ப பார்த்தாலும் இதில் பேசிட்டு இருந்தா உன்னுடைய உடம்பும் பாதிச்சிரும் பாக்கெட்லேயே வச்சுட்டு இருக்கிறதுனால அதையே பார்த்துட்டு இருக்கிறதுனால அந்த நம்ம மு முதுகலமும் ரெண்டாயிரும் ரொம்ப கவனமாக இருக்கணும் பயன்படுத்து நல்லதுக்காக மட்டும் பயன்படுத்து தேவையில்லாத பயன்படுத்தாத பிரயோஜனமானவைகளை அதிலிருந்து கொள் சரியா சரி சலமன் சார் உங்கள் பையனை ஒரு நாள் மட்டும் ஹாஸ்பிட்டல் சேர்த்துருங்க ஆமாம் எதுக்குன்னா அவன் தொண்டையை அறுக்கணும் அந்த தொண்டைக்கு கொஞ்சம் அந்த இது ஒரு மருந்து போட்டு கிளீன் பண்ணணும் வேற ஒன்றும் இல்லை நான் பண்ணுறத பார்த்துக்கிடுவோம் ஃபீஸ் அங்கே வந்து கட்டிக்கிடுங்க சார் உங்கள்கிட்ட ஒன்றே ஒன்று கேட்கணும் இந்த மாற்று மருந்துன்னு ஒன்று கொடுத்தீங்க பார்த்தீங்களா மாற்று மருந்துன்னு ஒன்று கொடுத்தீங்களா ஆமாம் அது மட்டும் எனக்கு தெரிஞ்சிருச்சுன்னா ஆ இப்படி யாராவது என் இடத்துக்கு வந்து இப்படி ஆயிடுச்சுட்டு கொடுத்துட்டாங்கன்னா நானே கொடுத்தவங்க அனுப்பிடுவோம் பார்த்தீங்களா உங்களுக்கு கூட வண்டியில் பார்த்தீங்களா அதே அதே இது என்ன தெரியுமா ஹெச் வெறும் தண்ணி சத்தப்படாதீங்க நான் ஏற்கனவே அதெல்லாம் ட்ரீட் பண்ணி விட்டுருக்கு இந்த தண்ணி வந்து அந்த உள்ள தங்கி இருக்கிற அந்த த்ரோட்ல இருக்கிறதெல்லாம் அப்படி இறக்கி விட்டுருவோம் அதுதான் ரொம்ப ரெடி சார் அப்போ நீங்க நீங்களும் ஒரு விஞ்ஞானி படிச்சாலு இப்போ எங்களெல்லாம் உள்ள விழும்போது கவனமா இருக்கணும் இனிமே எப்படி இருக்கு சார் ரைட் அப்போ நம்ம வரட்டுமா வேற என்னது எடுக்கணும் இது என்னுடைய தானே ஆமா சார் கொடுத்து வரேன் இனிமையாவது ஒன்று பையனுக்கு தேவை உள்ளதை மட்டும் வாங்கி கொடு அதை பயன்படுத்துகிற முறையும் சொல்லி கொடு சும்மா வேஸ்ட்டாக போட்டு இவ்வளோ ரூபாய்க்கு வாங்கி கொடுத்த மட்டும் இல்லாமல் வீணான கருத்தை செய்கிறதெல்லாம் நீ அனுமதிச்சிருக்கேன் இனிமேல் நீ தான் அவனை பொறுப்பாக பார்த்துக்கணும் வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுப்பாடே எல்லாம் சொல்லுவாங்களா சொன்ன மாதிரி கேட்டு கவலைப்படாத நானே உன் வீட்டுக்கு கொண்டாந்து தந்துடுறதானே வா